ஆல்மோஸ்ட் வந்து இன்னைக்கு மார்க்கெட் வந்து ஓவராலாக ஒரு நியூட்ரல் போயிட்டு அங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் சைட் கிரியேட் ஆகிருக்கு. டே சார்ட் வந்து கிராஸ் ஆகல. ஆல்சோ வந்து நான் மார்னிங் டிஸ்கஷன் பண்ணிட்டு ஆஸ் பர் ஒன் ஹவர் ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. Yellow line twenty five thousand one fifty two இப்போ காமிக்குது. மார்னிங் வந்து இன்னும் கொஞ்சம் கீழே காமிச்சிருக்கோம். Almost one forty six to fifty அந்த ரேஞ்ச் தான் ஆல்மோஸ்ட். இந்த இடத்துல சப்போர்ட் லெவல் மேக்ஸிமம் சைடு வந்து twenty five thousand two zero three இதுதான் மேக்ஸிமம் அப் சைடு லெவல். டோட்டலாக வந்து இந்த லெவலுக்குள்ளார தான் மேக்ஸிமம் மார்க்கெட் இருக்குன்னு சொல்லிட்டு மார்னிங்கே நம்ம ப்ரிடிக்ட் பண்ணுறதே தான் நடந்திருக்கு. ஏன்னா ஒன் ஹவரில் பெரிய சப்போர்ட் இருக்குது. அந்த சப்போர்ட்டை பிரேக் அவுட் ஆகாத வரைக்கும் கண்டிப்பாக அப் சைடு தான். அது இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக வந்து அப்வர்ட் டைரக்ஷன் தான் பேண்டு இருக்குது. ஸோ நாளைக்கு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா, இது பெரிய பிக் சப்போர்ட். ஏன்னா ஒன் ஹவரோட மிடில் பேண்ட் சப்போர்ட். இதை பிரேக் அவுட் ஆகி ஒரு வேளை சப்போஸ் நாளைக்கு மார்னிங் ஒரு கேப் டவுன் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மேக்ஸிமம் சப்போர்ட் வந்து இந்த இடத்துக்கு வந்துடும். Twenty five thousand one zero three வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் லெவல். இது எல்லாமே ஃபியூச்சர்ஸ் தான், ஃபியூச்சர் கிராஃப். ஆனால் வந்து நீங்கள் ஸ்பாட்டை பார்த்துருப்பீங்க, ஃபியூச்சர்னு சொல்லிட்டு இதே மாதிரி எடுத்து பாருங்க, ஒரு கிளியராக தெரியும்.
அதே மாதிரி வந்து அப்சைடு இந்த பேண்டுக்குள்ளார தான் ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு ஒருவேளை மார்க்கெட் நெகட்டிவாக ஓப்பன் ஆனிச்சுன்னா one zero three big support, அந்த இடத்துல கண்டிப்பாக பவுன்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஸ்ட்ராங்கான ஒரு அப் சப்போர்ட் லெவல் இருக்குது. மேக்ஸிமம் இன்னைக்கு இது மேலே க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இன்னைக்கு வந்து இந்த upside twenty five thousand two zero three cross ஆயிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் மார்க்கெட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்றது என்ன அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் இந்த இடம் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. Twenty five thousand two forty nine almost two fifty வரைக்கும் சான்ஸ் இருக்குது. நாளைக்கு இந்த பேண்டு இன்னும் கொஞ்சம் சுருங்கும். சுருங்கும் போது ஆல்மோஸ்ட் ஒரு two forty two forty five அந்த மாதிரி ரேஞ்சில் கூட இருக்கலாம். இதுதான் மேக்ஸிமம் ஒன் ஹவர் படி. தென் அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்படியே வந்து அப்வர்ட் டைரக்ஷன்னா மேக்ஸிமம் அந்த இடத்துல டச் ஆகிற வரைக்கும் மூவ்மெண்ட் வந்து அப்சைடாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாக வந்து அந்த ரேஞ்சுக்குள்ளாக தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து ஒன் ஹவர் டைரக்ஷனாக வச்சுக்கிட்டு ஃபைவ் மினிட்ஸோட என்ட்ரி எக்ஸிட் பண்ணலாம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் டைரக்ஷன் வச்சுட்டோம். ஃபைவ் மினிட்ஸ் படி என்ன சொல்லுது மார்க்கெட், ஆல்மோஸ்ட் இந்த இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்குது, நெகட்டிவ் தான். ஸோ எகைன் வந்து நான் சொன்ன அந்த பார்த்தீங்களா எல்லோ லைன் கிட்ட வந்து நம்ம ஒன் இயர்ல ஒன் ஹவர்ல மார்க் பண்ண எல்லோ லைன் வந்து twenty five thousand one fifty ஒன்னே தான் உங்களுக்கு எகைன் சப்போர்ட் லெவலாக இருக்க போகுது. இந்த இடத்துல பவுன்ஸ் வரும் கம்பல்சரி. இது இன்னும் வந்து ஒரு half an hour fifteen minutes தான் இருக்குது. அதுக்குள்ளார வந்து மார்க்கெட்டிங்கை வந்துட்டு திரும்புறதுலாம் வந்து rare. Next level tomorrow morning வந்து மார்க்கெட் வந்து ஆல்மோஸ்ட் ஃபிளாட்டாக ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபிளாட்டாக ஓப்பன் ஆனாலும் உங்களுக்கு அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டிலோட இது ஹையை வந்து twenty five thousand one ninety three cut ஆயிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து டூ ஃபார்ட்டி த்ரீ வந்து மேக்ஸிமம் ஆஃப் டார்கெட் ஒன் ஹவரோட டாப் பேண்ட். இது கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு செல் பேட்டர்ன் இங்கே கிரியேட் ஆகும், தென் ப்ரெஷர். ஸோ அதையும் ஒருவேளை கிரியேட் ஆயிடுச்சுன்னா மேக்ஸிமம் டூ நைன்டி சிக்ஸ், ஏன்னா ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து மேக்ஸிமம் மூவ்மெண்ட் ஆஃப் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஓப்பன் பொசிஷன் எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா ஓப்பன் பொசிஷன் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்க. என்ன ரீசன்னா ஓப்பன் பொசிஷன் எடுக்கிறதோட மார்னிங் வந்து பார்த்துட்டே பண்ணிக்கலாம். ஏதாச்சும் நியூஸ் பேஸ்டு இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணுறது தப்பே கிடையாது, கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் க்ளோசிங் ஃபிளாட். ஸோ மார்க்கெட் வந்து ஓப்பனிங் வந்து ஃபிளாட்டாக தான் ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதுவும் பேக்ரவுண்ட் ஆஃப் நியூஸ் எதுவுமே வேர்ல்டு நியூஸ் எதுவுமே இல்லாத பட்சத்தில். அப்படி இல்லைன்னா market will flat open, then move upside for twenty five thousand one eighty one, one two naught three, then two forty three, then finally two ninety six complete மார்க்கெட்டோட டே சார்ட்டோட ஹை. இது வரைக்கும் தான் மேக்ஸிமம் ப்ராபபிலிட்டி. இன்னும் ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து மேக்ஸிமம் மூவ்மெண்ட் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு. ஓகே, ஏதாவது டவுட்ஸ்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. ஏதாவது பர்சனலாக வாட்ஸ்அப் நம்பருக்கு இது கொடுத்து வாட்ஸ்அப்னு அந்த இது கொடுத்துருக்கேன். ஏதாச்சும் ஒரு பேசிக்காக கிளாஸ் தெரிஞ்சுக்கணும், இல்லை வந்து எனக்கு மார்க்கெட் பற்றி ஐடியா தெரியணும், எப்படி வந்து ஸ்டாக் ப்ரிடிக்ட் பண்ணுறது, எப்படி வந்து ஸ்டாக் ஆப்ஷனில் வந்து எந்த ப்ரீமியம் வேல்யூ எடுக்கிறது, மார்னிங் நான் சொல்லியிருப்பேன், சார்ட்லேயே கொடுத்துருப்பேன்.
ப்ரீமியம் வந்து எப்படி செலக்ட் பண்ணுறது, ப்ரீமியம் வந்து அட் the மணி எடுக்கும்போது நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ இருக்கணும், அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்தாலும் நம்ம ரிட்டர்ன்ஸ் வந்து ஆக்சுவல் டைரக்ஷனில் கரெக்டான டைரக்ஷன் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நாம வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஒர்த் ஆஃப் ஸ்டாக்ஸ் எடுத்துக்கிட்டு அவுட் ஆஃப் மணி எடுத்து ரொம்ப நேரம் உட்காந்து ஒரு பத்து பாயிண்ட் பிடிக்கிறதுக்கு டீப் இன் தி மணியில வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டைரக்ஷன் பேஸ் எடுக்கும்போது அந்த பத்து பாயிண்ட் பிடிக்கிறது ரொம்ப ஈஸி தான், பத்து இருபது பாயிண்ட் முப்பது பாயிண்ட்லாம். ஸோ அதனால இந்த பேசிஸ்ல பண்ணுங்க, கண்டிப்பாக ஒர்த்தபுளாக இருக்கும். நீங்கள் வந்து அடுத்தது டவுட்ஸ்னா அந்த இடத்துல கால் பண்ணுங்க, தென் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, டெக்ஸ்ட் பண்ணுங்க. அந்த மெயில் கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அந்த மெயிலுக்கு கூட மெயில் பண்ணுங்க. ஓகே, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்போ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக வந்துடும்.